அனைவருக்கும் வணக்கம். நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். அதாவது எப்படி எளிய வழியில் ஆரோக்கியத்தை பெறுவது. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பயிற்சி தான். தலைப்பு சிறுசாக இருக்க வேண்டும் என்பதற்காக. தலைப்பு சிறுசாக இருக்க வேண்டும். Title should have too short that the scientist confirmed that science, so he named Art of Living Without Food by yogic method. He don't afraid about this title. This is simple method. We are living lot of people in the earth, but we meet lot of problem in our life. Especially sickness is a very, very dangerous life. Especially we meet lot of sickness. Where the sickness is coming from the body? Where the sickness is coming from the body? The sickness starts when your body into venous. Understand? The sickness starts or sickness comes when your blood into venous. The problem continuously improves. According to the medical science, disease is not curable. What is the curable method? What is the real curable method? That is only impossible in natural science. That's all. இப்போ நாம் வந்து வெங்கடேசனுடைய இந்த தலைப்பு பற்றி நாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. We don't worry about this title. This book contains a lot of internal problem. It contains lot of internal problem. External problem, there is nothing. External problem, there is nothing. We have understood internal problem means hungry, taste, internal organism, That's all. We have known with simple way. We have known with simple way. This is the possible. சரி, நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா வெளி பிரச்சனை பற்றி கவலைப்பட தேவையில்லை. Don't worry about the external problem. ஆனால் நாம் உள் பிரச்சனை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். அதுதான் நாம் சொல்லப்படுறோம். இப்போ நம்ம கூகுள் மீட் இருக்குது, அல்லது ஜூம் மீட் இருக்குது. இதை வைத்து நீங்கள் எளிமையாக எதை வேணாலும் கற்றுக்கொள்ள முடியும். குறைந்த செலவில் நீங்கள் கற்றுக்கலாம். இருந்த இடத்துலேருந்தே கற்றுக்கலாம். ஆக்கம் அதிரவனாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையார் நிலை. அசைவிலா ஊக்கம் உடைய யார் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இருந்த இடத்துலேருந்தே கிடைக்குங்கிறார். அதனால் என்ன பண்ணேன்னா, நான் இருந்த இடத்துலையே ஒரு குறைந்த மனமோந்து தருகின்ற, ஏன்னா மனமோந்து தருகின்ற நன்கொடை வைத்துக்கொண்டு நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அனைவரும் கூகுள் மீட்டில் வாங்க அல்லது ஜூம் மீட்டில் வாங்க. இதுதான் நாங்கள் கேட்டுக்கிற குறைந்தபட்ச ஒரு தேவை. ஏன்னா இந்த கண்டுபிடிப்பு வராத வரைக்கும் இந்த கண்டுபிடிப்பு இந்தியா பூரா உலகம் பூரா போயாகணும். இது கண்டுபிடிக்கப்பட்டு 30 ஆண்டுகளாச்சு. அதில் கூர்ந்து சிந்திச்சு தொடர்பில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இனி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் தொடர்ந்து இதை பற்றிய 47 பாடங்களையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் மற்ற மொழியிலையும் மொழிபெயர்த்து வச்சிருக்கேன். அந்த பாடங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் விரும்பினால் ஆலோசனை கொடுத்து கொண்டு சேரலாம். இது கட்டாயம் கிடையாது. தினமும் வகுப்பு நேரடியான வகுப்பு நடக்கும். கூகுள் மீட்டின் மூலமாகவோ அல்லது ஜூம் மீட்டின் மூலமாகவோ புரிந்து கொண்டு செயல்படுங்க. நன்றி.